ஒற்றுமையாய் மோடி உண்டாக்கிய ஜாடியை ஒட்டுமொத்தமாக உடைத்து போட்டிருக்கிறார் கவிஞர் மரியரீகன் சாமிக்கண்ணு. ஒட்டுமொத்தமாக காவி அரசியலினுடைய சனாதன போக்குகளை, பார்வைகளை தன்னுடைய கவிதைகளில் மிக அழுத்தமாக பதிவு செய்த கவிஞர் மரியரீகன் சாமிக்கண்ணு அவர்களுக்கு ஒரு பலத்த கரவோசை எழுப்பி நம்முடைய அன்பை பதிவு செய்யலாம். கவியரங்கத்தின் நிறைவாக பல்வேறு தடைகள் இருந்தாலும் நான் வந்து சேர்ந்து இந்த கவிதையை படித்து விடுகிறேன் என்று வந்து இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற கவிஞர் மோகன வசந்தன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு செயலாளர் வை கலையரசன் அவர்கள் சிறப்பு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நடுவுல.
இரா மோகன வசந்தன் முனைவர் பட்ட ஆய்வாளர், மாநில கல்லூரியின் தமிழ்துறையில் முனைவர் பட்டத்தை மேற்கொண்டு வருபவர். அம்பேத்கர் அரசு கலைக்கல்லூரியில் சில காலம் பேராசிரியராக பணியாற்றியவர். திராவிட இயக்க சிந்தனையாளர், ஐயூரு பதிப்பகத்தின் நிறுவனர், ஆய்வாளர். இவர் தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம் என்கிற தலைப்பில் கவிதை பாட வருகிறார். கவிஞர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம் காய்ச்சலாக என் உடலுக்கும் தீப்பந்தமாக பரவி இருந்தது. திடலுக்குள் வந்த பிறகுதான் அந்த தீ சற்று ஓய்ந்திருக்கிறது. அம்பேத்கர் பற்ற வைத்த நெருப்பு தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம். அது எரிமலை எண்ணத்தோடு ஏற்றப்பட்டு எழும்புயல் வேகத்தோடு புறப்பட்டது. பற்றி எரிந்தது பார்ப்பனிய சனாதனம். பதறி துடித்தனர் பார்ப்பனிய சனாதனவாதிகள். அம்பேத்கர் பற்ற வைத்த நெருப்பு தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம். அது எரிமலை எண்ணத்தோடு ஏற்றப்பட்டு எழும்புயல் வேகத்தோடு புறப்பட்டது. பற்றி எரிந்தது பார்ப்பனிய சனாதனம். பதறி துடித்தனர் பார்ப்பனிய சனாதனவாதிகள்.
தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம் நீந்தி கடக்க முடியாத நெருப்பாறாக நீலக்கடல் வரை சென்று சேர்ந்தது. தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம் நீந்தி கடக்க முடியாத நெருப்பாறாக நீலக்கடல் வரை சென்று சேர்ந்தது. கருங்கடலும் செங்கடலானது. செத்து மடிந்து சாம்பலாயினர் மனுவாதிகள். தெருவில் நடக்காதே என்றவன் தீக்கிரையானான். தெருவில் நடக்காதே என்றவன் தீக்கிரையானான். வேட்டியை மடித்து கட்டாதே என்றவன் வெந்து தணிந்தான். நெய் உண்ணாதே என்றவன் நெருப்புக்குள் நீந்த முடியாமல் வேள்விக்குள் வீழ்ந்தான். நெய் உண்ணாதே என்றவன் நெருப்புக்குள் நீந்த முடியாமல் வேள்விக்குள் வீழ்ந்தான். பொது குளத்தில் குளிக்க கூடாது என்றவன் நெருப்பு குளத்தின் வெப்பம் தகிக்காமல் சாம்பலானான். தோளில் துண்டு போடாதே என்றவன் வேட்டியோடு வெந்து போனான். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்றவனெல்லாம் தீயிட்டு பொசுக்கப்பட்டான். வர்ண படிநிலையை வரமின்றி திணித்த வைதிக பார்ப்பனியம் வைக்கோல் போருக்குள் மட்டுமல்ல, நாடெல்லாம் வீடெல்லாம் அம்பேத்கர் எனும் அடங்காத நெருப்பால் அழித்தொழிக்கப்பட்டது. ஆனாலும் வரமின்றி திணித்த வைதிக பார்ப்பனியத்தை வக்கணையாக பிடித்துக் கொண்டோர் திண்ணியம், உஞ்சனை, முதுகுளத்தூர், வேங்கை வயல் என வீதிக்கு நால்வர் வேகாமல் தெரிந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் வெந்து மடிவது எப்போது? ஆனாலும் வரம்பின்றி திணித்த வைதிக பார்ப்பனியத்தை வக்கணையாய் பிடித்துக் கொண்டோர் திண்ணியம், உஞ்சனை, முதுகுளத்தூர், வேங்கை வயல் என வீதிக்கு நால்வர் வேகாமல் திரிகின்றனர். அவர்கள் வெந்து மடிவது எப்போது? கையில் வாங்கி வாயில் திணித்தான் அத்தனையும் மலம். கையில் வாங்கி வாயில் திணித்தான் அத்தனையும் மலம். பார்ப்பனியம் வெற்றி பெற்றது. வாயில் மலம் திணித்த விலங்குகள் தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தத்தால் தீக்கிரையாகிவிட்டன. ஆனால் மனதுக்குள் மலத்தோடு மனித வேடம் பூண்டிருக்கும் மாக்கள் மண்ணுக்குள் மாண்டு மடிவது எப்போது? மதத்தை அழிக்க வந்த மகான்களான அம்பேத்கரும் பெரியாரும் பெருமத பேரரசுவாதத்தை பெருநெருப்பிட்டு அழித்து வந்தனர். மதத்தை அழிக்க வந்த மகான்களான அம்பேத்கரும் பெரியாரும் பெருமத பேரரசு வாதத்தை பெருநெருப்பிட்டு அழித்து வந்தனர். ஆனால் பேரரசு வாதம் பேசும் பெருஞ்செல்வ சீமான்களும் சீட்டியடிக்கும் சிறுவண்டுகளும் சிதறி அழிவது எப்போது? பார்ப்பனியத்தின் பயங்கரவாதமாய் வைதிகமும் காந்தியமும் கைகோர்த்த போது தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தமானார் அம்பேத்கர். பார்ப்பனியத்தின் பயங்கரவாதமாய் வைதிகமும் காந்தியமும் கைகோர்த்த போது தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தமானார் அம்பேத்கர். ஆனால் சனாதனமும் சாதியமும் கைகோர்த்து நிற்கும் போது விஜயின் முகத்தில் அம்பேத்கரை பார்க்கும் அவலத்தை அளிப்பது எப்போது? இந்திய சாதிய சமூகத்தின் சரித்திரத்தை அரசியல் சட்டம் ஆழப்படுத்திவிடும் என்கிற வரலாற்று முரணை கண்டறிந்த போது தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தத்தை தான் இயற்றிய சட்டத்திற்கு எதிராகவும் திருப்புவேன் என்றார். நேருவின் காலடியில் அரசியல் சட்டத்தையும் அரசு பதவியையும் நெருப்புக்குள் புதைத்தார்.
அம்பேத்கரின் அந்த தீப்பந்தம் இன்னும் அணைந்து விடவில்லை. அம்பேத்கரின் அந்த தீப்பந்தம் இன்னும் அணைந்து விடவில்லை. தீண்டாமைக்கு எதிரான அந்த தீப்பந்தமே வலதுசாரிகளுக்கு வாய்க்கரிசி. தீண்டாமைக்கு எதிரான அம்பேத்கரின் தீப்பந்தத்தை திக்கட்டும் பரப்பிடுவோம். திசைதோறும் தீ வைப்போம். தீந்து சாகட்டும் தீண்டாமை. அதே தீப்பந்தத்தை திசை திருப்பி சாதியத்திற்கு எதிராக, சாதியத்திற்கு எதிராக, சனாதனத்திற்கு எதிராக, வைதிக புராணிக இதிகாச புரட்டுகளுக்கு எதிராக பற்ற வைப்போம். எரிந்து சரியட்டும் சாதியம், எதுவும் இல்லாமல் போகட்டும் சனாதனம். வர்ண விடுதலையும் வர்ண விடுதலையும் வர்க்க விடுதலையும் பற்ற வைத்தாவது பெற்று விடுவோம். நன்றி.